அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. ஆனால் ஒருவேளை அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக இந்த போர்ல இறங்குனாங்க அப்படின்னா ஹவுதிக்கள் கண்டிப்பாக அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிறது தான் அங்க எதிர்பார்க்கப்படுற விஷயம். அப்படி ஹவுதிக்கள் அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்தணும்னா அதுக்கு அமெரிக்காவுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருக்கிற பேசஸ் மேலதான் தாக்குதல் நடத்தணும். சவுதி, யூஏஇ, குவைத் போன்ற நாடுகள்ல எங்கெங்கெல்லாம் அமெரிக்கனுடைய பேசஸ் இருக்கோ அங்கதான் ஹவுதிகள் குறி வைப்பாங்க. அப்படி குறி வச்சா அந்த நாடுகளும் ஈரானை சப்போர்ட் பண்றதை நிறுத்திட்டு தாக்குதல்ல இறங்கிடுவாங்க. இப்படிதான் இந்த இடத்துல இஸ்ரேல் ஈரான் இடையிலான பிரச்சனையில அமெரிக்கா நுழையிறதன் மூலமாக பெரிய ஒரு போர் உருவாகிறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருது. நான் இப்ப சொல்லியிருக்கிறது இந்த பிரச்சனை பெரிய போராக மாறுறதுக்கான ஒரு சாத்தியம்தான். இது மாதிரி பல்வேறு ஆங்கிள்கள்ல இந்த போர் பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, திரும்பவும் அதே கேள்விதான் வருது. அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் இந்த போர்ல ஈடுபடுவாரா மாட்டாரா அப்படிங்கிற கேள்விதான். இன்னைக்கு செய்தியாளர்கள்ட்ட பேசின டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க இஸ்ரேலை தாக்குதலை நிறுத்த சொல்ல முடியாது அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஆனா ஈரான் என்ன சொல்றாங்க, இஸ்ரேல் எங்க மேல தாக்குதல் நிறுத்தினாதான் நாங்க பேச்சுவார்த்தைக்கே வருவோம், எங்களை யாரும் மிரட்டி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த மாட்டாங்க அப்படிங்கிறதுல பிடிவாதமாக இருக்காங்க. அமெரிக்காவும் அதை வலியுறுத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஈரான் பேச்சுவார்த்தைக்கு போறதுக்கான வாய்ப்பும் குறைஞ்சிக்கிட்டே வருது. அது மட்டும் இல்ல, இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை தொடர்பாக தொடர்ந்து டிகோட் நிகழ்ச்சியில வீடியோ பண்ணிக்கிட்டே இருக்கோம் நம்ம. அதுல கடந்த இரண்டு வீடியோக்கள் நம்ம சொன்ன விஷயம் என்னன்னா, ஈரான் அணு ஆயுதத்தை விரைவில் தயாரிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலை இஸ்ரேலுடைய இன்டெலிஜென்ஸ் மட்டும்தான் சொல்லுதே தவிர அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸ் அதை மறுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோக்களுடைய லிங்க்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிரேட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். அமெரிக்காவினுடைய உளவுத்துறை இயக்குனர் துளசி கபார்ட் மார்ச் மாதம் செனட் சபையில சொன்ன தகவல் என்னன்னா, ஈரான் இப்போதைக்கு அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கான எந்த விதமான முயற்சியிலும் இல்லை, அப்படி எந்த தகவலும் எங்ககிட்ட இல்லைன்னு அமெரிக்காவினுடைய செனட் சபையில சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட கேள்வி கேட்கும்போது அவங்க கொடுத்த தகவல் தப்பு அப்படின்னு சொல்றாரு டொனால்ட் ட்ரம்ப். அதாவது அமெரிக்காவுடைய உளவுத்துறை இயக்குனர் சொன்னதே தப்புன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. டொனால்ட் ட்ரம்ப் பேசின கொஞ்ச நேரத்திலேயே உளவுத்துறை இயக்குனர் துளசி கபார்ட் அவங்களும் இல்ல, நான் சொன்ன கருத்தை தப்பாக மீடியாஸ் எல்லாம் போர்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிற முயற்சியில தான் இருக்காங்க, விரைவில் அவங்க அணு ஆயுதம் தயாரிக்கிற நிலைமைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தோட தானும் ஒத்து போறதாக சொல்லியிருக்காங்க. ஆனா அமெரிக்காவில இருக்கிற எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, டொனால்ட் ட்ரம்ப் பிரஷர் பண்ணி துளசி கபார்டா அப்படி பேச வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர். இஸ்ரேலுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க போய் ஈரானோட சண்டை போட்டுக்கிட்டோம், அதுக்காக ஏன் அமெரிக்காவில இருந்து ராணுவ வீரர்களை அனுப்பி அவங்கள வந்து பலி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க எழுப்புற முக்கியமான கேள்வி. சரி, நான் இந்த வீடியோனுடைய ஓப்பனிங்ல சொன்ன அந்த அணு உலை பிரச்சனைக்கு வருவோம். ஈரானுக்கு பெர்ஷியன் கல்ஃப் கடலை ஒட்டி இருக்கிற புஷஹர் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு அணு உலை இருக்கு. இப்பவும் அது நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அணு உலை மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்கன்னா பல நூறு கிலோமீட்டர்களுக்கு பாதிப்பு ஏற்படும்னு இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய தலைவர் ரஃபேல் கிராசி எச்சரிச்சிருக்காரு. தயவு செய்து இஸ்ரேல் அந்த தாக்குதலில் மட்டும் ஈடுபட்டுறக்கூடாது, நாங்களே நேரடியாக ஈரான் கிட்ட பேசி அவங்க வாட்டர் டைட்டா, அதாவது ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வராத அளவுக்கு நாங்க ஸ்ட்ரிக்டான கண்டிஷன்ஸை போட்டு அவங்கள அணு ஆயுதம் பண்ண விடாம செஞ்சிடறோம், அதனால தயவு செய்து இந்த தாக்குதலை உலக நாடுகள் முன் வந்து நிறுத்தணும்னு சொல்லி அவரே கேட்டிருக்காரு. சரி, அப்படி அந்த புஷர் பிளான்ட்ல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்கன்னா அணுக்கசிவு ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அணு உலையை ஒட்டி இருக்கிற கடல் பகுதிகளில் ரேடியேஷன் லீக் ஆகும். அப்படி அந்த ரேடியேஷன் லீக் ஆச்சுன்னா கடலினுடைய மறுமுனையில இருக்கிற கத்தார், பஹ்ரைன், குவைத், யூஏஇ போன்ற நாடுகளுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படும். எப்படின்னு கேக்குறீங்களா? சமீபத்துல கத்தாரினுடைய பிரதமர் ஜாசிம் அல் தானி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல அவர் சொன்னது என்னன்னா, ஈரான்ல இருக்கிற அந்த புஷார் அணு உலையில இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி அதுல அணுக்கசிவு ஏற்பட்டுச்சுன்னா அந்த அணுக்கசிவு கடல் பகுதிக்குள்ள வரும். அந்த கடல்ல ரேடியேஷன் வந்துச்சுன்னா அந்த கடல் நீரையே நாங்க குடிநீர் ஆக்கி குடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதை நம்பி இருக்கிற எங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். ரேடியேஷன் கலந்த தண்ணி எங்களால குடிக்க முடியாது. அப்படி அந்த தண்ணி கிடைக்கலன்னா வெறும் மூணு நாளுக்கு மட்டும்தான் கத்தார் முழுமைக்குமே தண்ணி இருக்கும். குடி தண்ணி இல்லாம நாங்க கஷ்டப்படுவோம். எங்களுக்கு மட்டும் கிடையாது, யூஏஇக்கும் இதே தான், பஹ்ரைனுக்கும் இதே தான், குவைத்துக்கும் இதே நிலைமை தான் ஏற்படும் அப்படின்னு அவர் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. அதனாலதான் சொல்றோம், இந்த அணு உலைகள் மேலாம் தாக்குதல் நடத்தாதீங்கன்னு அவர் சொல்றாரு. இதையே தான் இன்னைக்கு ஐஏஇஏனுடைய தலைவர் ரஃபேல் கிராசியும் சொல்லியிருக்காரு. அப்படி அந்த அணுக்கசிவு ஏற்பட்டுச்சுன்னா பல நூறு கிலோமீட்டர்களுக்கு தாக்கம் இருக்கும். ஈரானுக்குள்ளேயும் இருக்கும், ஈரானுக்கு வெளியேயும் இருக்கும். அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் உடனடியாக அயோடின் கொடுக்க வேண்டியது வரும். எல்லா ஃபுட்டையும் கொடுத்துட முடியாது, கடல்ல இருக்கிற மீனையெல்லாம் பயன்படுத்த முடியாதுன்னு பல்வேறு கட்டுப்பாடுகள் வரும். மனித உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படும். அதனால தயவு செய்து அந்த அணு உலைகள் மேல தாக்குதல் நடத்திடாதீங்க, நாங்க வேணா போய் பேச்சுவார்த்தை நடத்தி ஈரான் கிட்ட அந்த அக்ரிமெண்ட்குள்ள வர வைக்கிறோம்ன்ற அளவுக்கு அவரு இங்க கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாரு. அதெல்லாம் சரி, இந்த அணு உலையில கசிவு ஏற்பட்டா பக்கத்து நாடுகளுக்கெல்லாம் பாதிப்பு வரலாம், ஆனா உலகத்துக்கு எப்படி பாதிப்பு வரும்னு கேக்குறீங்களா? இந்த கடல் பகுதி வழியாக தான் உலகத்தினுடைய எண்ணெய் வர்த்தகம் இருபது பெர்சன்டேஜ் நடந்துகிட்டு இருக்கு. Kuwait, Iraq, Qatar, Bahrain, U A E போன்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் எண்ணெய் வர்த்தகம் இந்த பெர்ஷியன் கல்ஃப் வழியாக தான் நடக்கும். அதுலயும் குறிப்பா ஹோர்முஸ் அப்படிங்கிற ஒரு பகுதியை ஈரான் தங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அது வெறும் முப்பது கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு பகுதி தான். அந்த இடத்த ஈரான் மடக்குனாங்கன்னா அவங்க அந்த வர்த்தகத்தை நடக்க விடாம செய்யலாம். சரி, ஓகே, இந்த அணுக்கசிவு ஏற்பட்டுச்சுன்னா கடல்லையும் இந்த அணுக்கசிவு இருக்கும். அப்படி அணுக்கசிவு இருக்கிற பகுதிகளில் இந்த வர்த்தகம் நடக்கிறதுக்கான சாத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. அங்க இருக்கிற அந்த கப்பல்ல பயணிக்கிறவங்களுக்கும் அந்த ரேடியேஷன் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த வர்த்தகம் அங்க நடக்கலைன்னா முதல்ல பாதிக்கப்பட போறது ஏசியன் கண்ட்ரிஸ் தான். ஏன்னா அங்கிருந்து இந்தியா போன்ற ஆசிய நாடுகளுக்கு தான் எண்ணெய் வர்த்தகம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அங்கிருந்து அப்படியே உலகத்துக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த எண்ணெய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா கடுமையாக கச்சா எண்ணெய் விலை உயரும், பெட்ரோல் டீசல் விலை உயரும். அதன் விளைவாக இங்க சாப்பிட்ற பொருள்ல இருந்து எல்லா பொருளுடைய விலையும் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உலகமே பொருளாதார சிக்கலுக்குள்ள போறதுக்கு இதன் மூலமாக பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை அப்படிங்கிறது அந்த இரண்டு நாடுகளுடைய பிரச்சனை கிடையாது, மிடில் ஈஸ்டினுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, உலகத்தோடைய பிரச்சனையாகவும் மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அப்படி அந்த அளவுக்குலாம் இந்த பிரச்சனை போகாம உலக நாடுகள், குறிப்பா அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் இறங்கி வந்து ஈரானோட பேசி ஒரு அக்ரிமெண்ட்குள்ள வர்றது மட்டும்தான் இப்போதைக்கு இந்த உலகத்துக்கு சரியான ஒரு தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு.